ம். சரிங்க சார்.
இது காராள வம்சம், இது கரிக்குருவி நாடாது நாடாள பிறந்தவங்க நாலு பேருக்கு படி இழந்த கையின்னு ஒரு புறம் பெருமை பேசி எருமை கூட பிள்ளாவரத்தில் இந்த காராள வம்சத்துக்கு அவன் மூட்டு கோவத்துல பிறந்தா. அரிது அரிது மானிட நாய் பிறத்தல் அரிது, அதடு மருதடு செவிடு குருடு பேண்டு நீங்க பிறத்தல் அரிதுன்னு சொன்னா அவ்வை. அரிது அரிது கவண்டனா பிறக்கிறதே ரொம்ப அரிதான விஷயம். இன்னைக்கு கவண்ட மூட்டில் பிறந்துட்டோம். பிறந்தா மட்டும் சரியா போச்சா? இப்போ ஊடும் கொடுத்தனமா உரிப்பாளும் தயிர் போல நாடும் கொடுத்தனமா நல்லெருமை தயிர் போல இருக்கிறதுக்கு ஒவ்வொரு குடியானவனுக்கும் ஆசை கல்யாணம் முடிச்சுக்கணும்னு. தொழிலில் மேலே வந்துட்டோம், பணங்காசுல மேலே வந்துட்டோம், சொத்து சொகத்துல மேலே வந்துட்டோம். ஆனால் அந்த கல்யாணம் முடிக்கிறதுல நம்ம கவுண்டம் வீட்டில் ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். அதுக்காகவே நம்ம சேவூரை சார்ந்த மருதாச்சலம் என்பவர் நம்ம சர்வமங்கலம் டாட் நெட்டுங்கிற ஒரு ஒரு இலவச கணினியில வந்து கல்யாண பதிவுகளை வரன்களை பதிவு பண்றது வந்து எல்லா குலதெய்வம் கோயிலையும் கொண்டு நம்ம ஆஃபீஸில் நம்ம சர்வமங்கலம் டாட் நெட்டில் நீங்கள் வரன்களை பதிவு பண்ணணும். பதிவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதுக்கு வந்து யாருகிட்டையும் காசு வாங்குறது இல்லை, எல்லாமே இலவசமாக பண்ணுறாங்க. இந்த மாதிரி நம்ம சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர் அவர் கல்யாணம் பண்ணுறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டிருக்கிறோம். அவருக்கு இது கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வருஷம் ஆகி கூட கல்யாணம் பண்ண முடியல. அப்போ என்ன மாதிரி மற்ற ச இளைஞர்கள் எல்லாம் வருத்தப்படக்கூடாது, அலையக்கூடாது, புரோக்கர்களை நம்பி ஏமாறக்கூடாது. இன்னைக்கு காசு பணத்தை பையனா வச்சு பேசுகிற புரோக்கர்கிட்ட வந்து காசு கொடுத்துமே கடைசியில் பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாத சூழ்நிலை இன்னைக்கு உருவாயிட்டு இருக்கிற காரணத்தினால இங்கே நம்ம சர்வமங்கலம் டாட் நெட்டில் இலவசமாக நீங்கள் வந்து வரன்களை பதிவு பண்ணுங்க. வரன்களை பெண்ணாகட்டும் பையனாகட்டும் பார்த்து எடுங்க. ஏன்னா இன்னைக்கெல்லாம் பொண்ணு சிக்காத கேரளா போய் கட்டிட்டு வரணும். அது என்ன என்னமோ என்ன ஜாதியோ நம்மளுக்கு தெரியலைங்க. இன்னைக்கு ஜாதிகள் இல்லையடின்னு சொன்னாங்க பாரதியார். ஆனால் இன்னைக்கு ஜாதி அரசாங்கமே ஜாதி இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு என்ன பெருமை? அவன் வீட்டு சாலில் அவன் தண்ணி குடிச்சா தான் நம்மளுக்கு பெருமை. நான் வந்து சாதிக்கு நான் எதிர்த்து நான் பேசவில்லை. அவங்கவுங்க ஜாதியில் அவங்கவுங்க கல்யாணம் பண்ணிட்டு ஊடும் கொடுத்தனமா நாளைக்கு அந்த குழந்தைகளுக்கு வரக்கூடிய சலுகையிலிருந்து எல்லாமே ஈஸியாக கவர்மெண்ட்டுக்கிட்டையும் சரி, நம்ம சமுதாயத்திலையும் சரி, சொந்த பந்தத்துலையும் சரி ஒரு ஒரு பெரிய வரவேற்பு கிடைக்கும், ஒரு உன்னதமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். ஆனால் இன்னைக்கு பாருங்களேன், காதல் காதல்னு சொல்லி எல்லா சாதி விட்டு சாதி மறுப்பு கல்யாணம் பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு இன்னைக்கு வளர்ந்த பிள்ளைங்களுக்கு அவங்க ஜாதியிலையும் பொண்ணு சிக்காம இந்த ஜாதியிலையும் பொண்ணு சிக்காம இன்னைக்கு சீரழிகிற எத்தனையோ குடும்பங்களை நம்ம பார்க்குறோமுங்க. அதனால நம்ம காராள வம்சத்துல இருக்கிறவங்க எல்லாருமே தயவு செய்து சர்வமங்கலம் டாட் நெட்ல பதிவு பண்ணுங்க. இலவச சேவைகளை பயன்படுத்தி கொள்ளுங்க. வருங்காலத்தில் நம்ம சந்ததி அதி அழியாமல் இருக்கிறதுக்கு நீங்கள்லாம் ஒரு பெரிய வரவேற்பு கொடுக்கணும்னு என்ன தெரியுது இல்லைங்க. நான் தான் உங்க பட்டிமன்ற பேச்சாளர் விவசாயி மஞ்சுநாதன். உங்களை கையெடுத்து கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு சும்மா பெருமைக்கு போனால் எருமைக்கு கூட பிள்ளை ஆகிறது இல்லை. நான் அப்படி பொழைச்சேன் இப்படி பொழைச்சேன், அங்கன்றது பதினாறு ஏக்கரா சம்பாரிச்சேன், இங்கே நூறு ஏக்கரா சம்பாரிச்சேன். சொத்துக்கள் வந்து நாளைக்கு நம்ம கூட வரப்போறதில்லை, சொந்தங்களும் கூட வரப்போறதில்லை. ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு தேவையானதை சம்பாதிக்கிறதா சொத்து பத்துக்கள். இன்னைக்கு செத்ததுக்கு பின்னால் ஒரு குண்டூசி கூட நம்மளால எடுத்துட்டு போக முடியாது. ஆனா அந்த இருக்குங்காலம் மட்டும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு, நம்ம தாழ்ந்தா ஏழ்ந்தா நம்மளை தாங்கி பிடிக்கிறதுக்கு உறவுகள் வேணும். அப்போ உறவுகள் எப்படி வரும்? திருமணத்தின் மூலமா தான் புது புது உறவுகளை கொண்டு வர முடியும். அப்ப அந்த திருமண உறவுகள் வந்து இன்னைக்கு நிறைய முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசான பசங்க எல்லாம், முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசான பொண்ணுகள் எல்லாமே இருக்கிறாங்க. ஆனா சரியான ஒரு ஒரு கான்டாக்ட் இல்லைன்னு பாருங்களேன், ஒரு புரிதல் இல்லாம சொத்து வேணும் சொத்து வேணும் பெரிய இடம் பார்க்கலான்னு பிள்ளை வீட்லயுமே, இல்லை இன்னும் கொஞ்சம் பெரிய இடம் வருமா இன்னும் கொஞ்சம் பெரிய இடம் வருமான்னு பார்த்த பையனூட்லேயுமே இன்னைக்கு எல்லாம் முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தள்ளி போச்சு. அதனால இனிமேல் வரக்கூடிய தலைமுறைகளாகட்டும் ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல பசங்களுக்குமே ஒரு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல பிள்ளைகளுக்குமே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அன்போட கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ நான் பதிவிடுறேன். ரொம்ப சந்தோஷத்தோட நான் இந்த வீடியோ ப பதிவிடல, ரொம்ப வருத்தத்தோட தான் பதிவிடுறேன். ஏன்னா நாங்களாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இன்னைக்கு போகிற ஊரில் எந்த ஊர் பட்டிமன்றம் போனாலும் மாமா எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து கொடுங்க மாமா, மாமா எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து கொடுங்க மாமான்னு கேட்காத ஆட்கள் கிடையாது. எல்லாரும் கேட்குறாங்க. நான் ஊருக்கு நாற்பது பசங்க நாற்பத்தஞ்சு பசங்க கல்யாணம் இல்லாத இருக்குது. அப்போ அந்த பசங்க செஞ்ச பாவம் என்ன? கவண்டமூட்டு வகுத்துல பிறந்ததான் அவங்க செஞ்ச பாவமா? அப்போ அவங்களுக்கு ஒரு திருமணம் ஆகணும் இல்ல, அவங்க மனசுக்கு ஒரு துணை வேணும் இல்ல. அதனாலதான் இந்த நாங்கெல்லாம் பேசித்தான் சர்வமங்கலம் டாட் நெட்டுன்னு சொல்லி அவரை, ஏன்னா அவர் வந்து ஐடி வச்சிருக்கிறாரு, ஐடியில் ஒர்க் பண்றாரு, நிறைய சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் பண்ணக்கூடியவர். அவர் மூலியமா இந்த டா சர்வமங்கலம் டாட் நெட்டு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்கு உங்கள் ஆதரவு தருவீங்கன்னு என்று நாங்கள் உண்மையாலுமே நம்புகிறோம். கண்டிப்பாக எல்லாரும் ஆதரிக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறப்பங்க. இந்த வீடியோ வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டில் ஆறு கால் பொண்ணு இருந்தால் பையன் இருந்தால் அனுப்பி விடுங்க. அவங்கள வந்து நம்ம சர்வமங்கலம் டாட் நெட்டில் பதிவு பண்ண சொல்லுங்கள். நாங்கள் யாருக்கிட்டையும் காசு வாங்கலை, ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறோம். இதுக்கு வேண்டி எனக்கு அன்னாடு ஃபோன் பண்ணாதீங்க. அதில் வந்து கீழே நம்பர், அவர் நம்பர் மருதாச்சலம் நம்பரை போட சொல்கிறேன். அவங்க கான்டாக்ட் நம்பர் ஆஃபீஸ் நம்பர் கூப்பிடுங்க. ஏன்னா இப்படித்தான் பெருந்தொரையில் பேசி கொடுத்து கடைசியில் ஒரு நூறு பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, எனக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு. என்கிட்ட பொண்ணு இருந்தால் கட்டி வச்சிருவேன், எனக்கு ரெண்டும் பையன், நானே நாளைக்கு இங்கே தான் பதிவு பண்ணணும்னு மட்டும் இருக்குது. ஆகையினால நல்ல ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. பண்டமாய்க்குமா பாக்கியசாலிக்கு, பொண்டு வாய்க்குமா புண்ணியசாலிக்கும்பாங்க. இந்த அற்புதமான வாய்ப்பை கொங்குடி அணியெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிட்டு, இது வேற எந்த ஜாதி கலப்படம் இல்லைங்க, ஒன்லி குடியானவங்களுக்கு மட்டும்தான் பண்ண போகிறோம். நம்ம கொங்கு வேளாளர் கவுண்டர்களுக்கு மட்டும்தான் பண்ண போகிறோம். ஆகையினால் நீங்கள் அதெல்லாம் பயந்துக்க வேண்டாம். இதில் பதிவு பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஜாதி சான்றிதழ் இருந்தால் தான் பதிவு பண்ணுவோம், இல்லைன்னா பண்ண மாட்டோம். குலதெய்வம் மீது குலதெய்வ வழிபாட்டு முறைகளை கேட்டுட்டு தான் பண்ணுவோமுங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் பயக்க வேண்டாம். பியூரிட்டியான நம்ம கவண்டமூட்டு கல்யாணத்துக்கு அணுக வேண்டியது ஒரே dot com, Sarvamangalam dot com. நன்றி, வணக்கம்.